இங்கே பாருங்க, இது வந்து முள் சீத்தா. இது நம்ம கொல்லையில காய்ச்சது இல்லைங்க. இது வந்து நாளைக்கு நம்ம பூஜை இருக்குது அதுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் Fruits வாங்க போனேன். அந்த நம்ம வழக்கமாக வாங்குற லிங்கா Fruits இருக்குல்ல, அந்த கடையில் தான், நேஷனல் ஸ்கூலுக்கு எதுக்க. அங்கே வந்து யாரோ வீட்டில் காய்ச்சது கொண்டு வந்து அங்கே சேல்ஸ்க்கு வைக்கிறாங்க போல இருக்கு, எப்படின்னு தெரில. அங்கே வந்து இது ஒரு சீத்தாப்பழம் இருந்துச்சு, முள் சீத்தா. ஒரு கிலோ வந்து டூ எயிட்டி இரநூத்தி எண்பது ரூபாய் போட்டாங்க. இதை வெயிட் போட்டப்போ ஒரு கிலோவும் ஒரு பத்து கிராம் கூடவும் இருந்துச்சு. அதனால இது வந்து இரநூத்தி எண்பது ரூபாய்ங்க இந்த முள் சீத்தா. கொஞ்சம் டேமேஜ் தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்தது இன்னொன்று வாங்கிட்டு வந்தேன் பாருங்க. இப்போ வந்து இது ஒன்று வர ஆரம்பிச்சிருக்குங்க. இங்கே பாருங்க, இது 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 யாருக்கெல்லாம் பிடிக்கும்? சீமை இலந்த ரொம்ப நல்லா இருக்கும். இதுலேயே வந்து ஹைப்ரிட் ஒன்று வந்திருக்கு, பெருசு பெருசா. அது ஓவர் ஸ்வீட்டாக இருக்கு, அது எப்படின்னு தெரியல. பட் வந்து இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த காலத்தில் வேற மாதிரி வரும். இதுவுமே ஹைப்ரிட் தான், இதுவுமே ஹைப்ரிட் தான். இங்கே பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கு, இது நல்லா இருக்கு. அந்த ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறது வந்து சாப்பிட பிடிக்கல அன்றைக்கி. அப்படி இருந்தாலும் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. பெரிய சைஸ். இங்கே பாருங்க, இது வந்து நெல்லிக்காய் நல்லா இருக்கு. எல்லாமே பெருசாக இருக்கிறது எல்லாமே ஒரு ஹைப்ரிடாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இது ஒரு கால் கிலோ. இதில் வந்து எத்தனை இருக்குது? ஒம்பது நெல்லிக்காய் இருக்கா? நாலு நாலு நெல்லிக்காயை ஆறு நெல்லிக்காயை நீர் நெல்லிக்காய் போட்டணும், மூணு நெல்லிக்காயை தொகையில் அரைச்சிடணும், நல்லாயிருக்கும். அப்புறம் இதை எடுத்துடணும், கட் பண்ணிடணும். முக்கியமாக ஒரு விஷயம் காட்டுறதுக்கு தான். இங்கே பாருங்க, இது வந்து புதினா ரெண்டு சின்ன கட்டு. இது பத்து ரூபா, இது பத்து ரூபா, இருபது ரூபாய்க்கு புதினா. ம் இன்னொரு வந்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்து நாட்டு கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியிலே நாட்டு கொத்தமல்லி. அந்த காலத்துலலாம் இந்த கொத்தமல்லி தான் கிடைக்கும். பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சுட்டு இந்த ஒரு கட்டு எனக்கு விவரம் தெரிஞ்சு அஞ்சு பைசா பத்து பைசாக்கெல்லாம் வாங்கியிருக்கோம் இந்த கொத்தமல்லி. அப்போல்லாம் இதுதான். அப்போ பா மோந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை இருக்கும் பாருங்க. இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கொத்தமல்லி. அப்பா வந்து சாயங்காலம் ஆஃபீஸ் விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வாங்கிட்டு வருவாங்க, பச்சை கொத்தமல்லி புதினாலாம் வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எங்கள் வீட்டில் கொத்தமல்லி சட்னி புதினா சட்னி இருக்கும். அப்போ இந்த கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தாங்கனாலே வீடே மணக்கும். அப்படியே அப்பா கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அந்த மாதிரி இதில் வாசம் கம்மி தான், நம்ம மோந்து பார்த்தா தான் வாசிக்குது. இங்கே பாருங்க, இது வந்து சின்னதாக போட்டு வாழை நாரை போட்டு கட்டியிருப்பாங்க. இதை இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா அவுத்துட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அப்படியே கண்ணு, சின்ன கண்ணு இது. இதை வந்து இப்போ நான் உடனே காலையில் எடுக்கிறேன்னு சொன்னாங்க தம்பி, டயர்டாக இருக்குன்னு. இல்லைப்பா இதை எடுத்து, ஏன்னா இதை இது காலையில் எடுக்கும்போது இது வந்து அழுகி போயிடும், அப்படியே அழுகிடும். இப்போ என்ன செய்யணும்னா இதை வேற கிள்ளிட்டு ஆஞ்சி வச்சிடணும். இதை ஆஞ்சி சுத்தம் பண்ணி வச்சுட்டு காலையிலேயே இதை கொஞ்சமா உப்பு புளி மிளகா வச்சுட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சு இதை வந்து நம்ம அப்படி வேற எதுவுமே வைக்கக்கூடாது, அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டோம்னு வச்சுங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ருசி உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பச்சை கொத்தமல்லி. இந்த மாதிரி நாட்டு கொத்தமல்லி நீங்களும் வாங்குவீங்களாங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து லேப்டாப் வாங்க போனோம்ல, அங்க வந்து நான் வந்து ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் பைத்தியம்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் மட்டும் நிறையா கிடக்கும், எங்கே போனாலும் ஒன்று வாங்கிடுவேனா. இது வந்து த்ரீ தௌசண்ட் ஆகுது, இது த்ரீ தௌசண்ட், இது ஃபோர் தௌசண்ட் போட்டிருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து தௌசண்ட் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, இது பாட்டு எரிஞ்சிட்டே இருக்கு பாருங்க லைட்டு. இதை ஆஃப் பண்ணுவோமா? கலர் மாறி மாறி வருதுங்க. இதில் பாருங்க, கலர் மாறி மாறி வருது. சவுண்டு நல்லா இருக்கு.
இது என்ன செய்யுதுன்னா, நான் கொல்லைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போவேன், பாட்டு கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கு. அது மாதிரி எங்கே போனால், மாடிக்கு போனால் தூக்கிட்டு போவேன், எங்கே போனாலும் தூக்கிட்டு போவேன். பா டிசைன் டிசைனாக நான் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சுருப்பேன். இங்கே பாருங்க, இதோட பாக்ஸ் இது ப்ளூடூத் ஸ்பீக்கர் புதுசு. இந்த பேக் வந்து அந்த லேப்டாப்புக்கு ஃப்ரீ கொடுத்தாங்க. லேப்டாப் பேக் இது. லேப்டாப் பேக்கு உள்ளே வச்சுக்கிற மாதிரி ஒரு இந்த பேக் ஒன்று ஃப்ரீ கிடச்சி. நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இன்றைக்கி பர்ச்சேசிங் எல்லாமே நல்லா இருந்தது. லேப்டாப்பு, ப்ளூடூத் ஸ்பீக்கர் இதெல்லாம் எங்கே வாங்கினோன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற டார்லிங் ஷோரூமில் வாங்கினது. இது மேக் மினி இருக்குல்ல, Mac mini, Apple Mac mini வந்து லாங்வெல் மாலில் உள்ள ஆப்பிள் ஷோரூமில் வாங்கினோம். இங்கே பாருங்க, இதில் வந்து டிவி இருக்கு இல்லைங்களா, டிவியில் வந்து எங்க ஒரே ஒரு நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன், கரெக்டாக எடுத்துட்டு காட்டுறேன். இதுதானே, இது பாருங்க, இந்த டிவி வந்து தேர்ட்டி டூ இன்ச் டிவி வந்து வெறும் ஏழாயிரம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஏழாயிரம்னு வச்சுக்கோங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி கிடைக்குது. இப்போ வந்து இதில் வந்து நாங்கள் இப்போ வந்து ஒரு மூணு டிவி, மூணு பேர் சேர்ந்து மூணு டிவி வாங்கலாம்னு இருக்கோம். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு டிவி அப்படி. எனக்கு இது மலிவாக தோணுச்சு, மற்றதெல்லாம் எப்படின்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு இப்போ ஒரு டிவி தேவை அப்படிங்கிறதுனால இந்த டிவி பற்றி நான் சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு இந்த டிவி வேணும்னா ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து டார்லிங் ஷோரூம் போய் வாங்குங்க. அங்கே வந்து Srima Lifestyle பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. எங்கே பர்டிகுலராக இந்த ஆஃபர் போடுறாங்க அப்படின்னா, தஞ்சாவூரில் உள்ள புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உள்ள டார்லிங் ஷோரூமில் தான் இந்த ஆஃபர். நம்ம ஊர் டார்லிங் ஷோரூம்னு நினச்சிக்காதீங்க, இது தஞ்சாவூர் டார்லிங்கில் டார்லிங் ஷோரூமில் இந்த ஆஃபர் போடுறாங்க. இது நிச்சயமாக ப்ரொமோஷன் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். இதை வந்து நான் தம்பி ஆஃபீஸில் சொல்லிட்டு இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வேலை பார்க்குற பிள்ளைங்க, அம்மா எனக்கு ஒரு டிவி வேணும், நாங்கள் டிவி வாங்க போகிறோமா, நாங்களும் டிவி வாங்க போகிறோமானா, சரி வாங்க மூணு பேர் சேர்ந்து போய் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் போய் இந்த டிவி வாங்குறதையும் உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம்.